ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்த்துடலாமா? இது நேற்று எடுத்த வீடியோங்க. நேற்று கார்த்தி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. எதுக்காகனா தேங்காய் லோடு இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஒருத்தவங்க கூட கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்படியே வரும்போது நம்ம காய்கறியும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறியும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் காய்கறி வாங்கிட்டு வரதா என்கிட்ட வந்து அவங்க சொல்லவே இல்லை. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சந்தைங்களா, அதுக்கு நம்ம போகவே இல்லை. சரி, இந்த டைம் வந்து நம்ம பெருந்துறை சந்தைக்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணி வச்சேன். ஆனால் அவங்க திருப்பூர் வரைக்கும் போயிட்டு எதுவுமே வாங்காமல் வந்தால் எப்படி, அதுவும் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டோம் அப்படின்ட்டு அங்கேயே வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த கத்திரிக்காயெல்லாம் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லைங்க. பெரிய கத்திரிக்காய், கத்திரிக்காவா இல்லை வேறு ஏதாவதான்னு எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது பலாப்பழம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் என்னமோ வேறு என்னமோ சொன்னாங்கங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அது கறி குழம்பு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஒரு ஒரு காயாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். காய்கறி வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஒரு அதிசயமா அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கலாம். எனக்கு ஆச்சரியம் தாங்க. இவ்வளோ காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுவும் வெறும் 500 ரூபாய்க்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்தாங்க. ப்ளஸ் இது கூடவே 2 தேங்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இவ்வளோ தூரம் போயிட்டு எங்களுக்கு எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே வாங்கிட்டு வராமல் கை வீசிட்டு வந்திருக்கான். சரி போய் தொலை அப்படின்னு நானும் அவனை மறந்து மன்னிச்சு விட்டுட்டேங்க. ஓகே மீடியாஸ், இந்த ஒரு குட்டி மினி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மீடியாஸ். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.